கன்னியாகுமரியில் பிரதமர் மோடி நாற்பத்தைந்து மணி நேரம் தியானம் மேற்கொள்ள இருப்பதையொட்டி பதினோரு காவல் கண்காணிப்பாளர்கள் தலைமையில் மூன்றாயிரத்து ஐநூறு காவலர்களும் கடற்படையினரும் தீவிர பாதுகாப்பில் ஈடுபட்டுள்ளனர். மக்களவைத் தேர்தலின் கடைசி கட்ட வாக்குப்பதிவு நாளை மறுநாள் நடைபெறுகிறது. இதில் பிரதமர் மோடி போட்டியிடும் வாரணாசி தொகுதியும் அடங்கும். இதற்காக வாரணாசியில் இறுதிக்கட்ட பரப்புரை மேற்கொண்டு வரும் மோடி இன்று பிற்பகல் அங்கிருந்து வானூர்தி மூலம் திருவனந்தபுரம் வருகிறார். பின்னர் உலங்கூர்தியில் கன்னியாகுமரி விருந்தினர் மாளிகைக்கு இன்று மாலை நான்கு நாற்பத்தைந்து மணிக்கு வருகிறார். அங்கிருந்து மோடி நேராக பகவதியம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்கிறார். பின்னர் மாலை ஐந்து முப்பது மணிக்கு மகிழுந்தில் கன்னியாகுமரி படகுத்துறை வந்து சேருகிறார். அங்கிருந்து படகில் விவேகானந்தர் நினைவிடம் சென்றடைகிறார். மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணி முதல் அவர் விவேகானந்தர் நினைவிடத்தில் தியானத்தில் ஈடுபடுகிறார். இதனையொட்டி தமிழக காவல்துறையினர் மட்டுமின்றி நடுவண் பாதுகாப்பு படையினரும் கன்னியாகுமரிக்கு வந்துள்ளனர். கடந்த இரு நாட்களாக தமிழக கடலோர பாதுகாப்பு படையினர், கடற்படை அதிகாரிகள் மற்றும் நடுவண் பாதுகாப்பு பிரிவுகள் கன்னியாகுமரியில் முகாமிட்டு பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்து வருகின்றனர். பிரதமர் பயணம் செய்யும் உலங்கூர்தியில் மூன்றடுக்கு பாதுகாப்பும், விவேகானந்தர் மண்டபத்தில் நான்கடுக்கு பாதுகாப்பும், கடற்கரை மற்றும் படகு தளம் ஆகிய இடங்களில் கடுமையான பாதுகாப்பு ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளன. பதினோரு காவல் கண்காணிப்பாளர்கள் மேற்பார்வையில் மூன்றாயிரத்து ஐநூறு காவலர்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இதற்காக வெளி மாவட்ட காவல்துறையினரும் கன்னியாகுமரிக்கு வந்துள்ளனர். கன்னியாகுமரி தங்கும் விடுதிகளில் சுற்றுலா பயணிகள் விவரங்களை பெற்று கண்காணித்து வருகின்றனர். கடற்கரைகளில் சாதாரண உடையிலும் காவல்துறையினர் கண்காணித்து வருகின்றனர். இதேபோல் சின்னமுட்டம், கோவளம் போன்ற அருகில் உள்ள கடற்கரை கிராமங்களிலும் கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். கடலுக்குள் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்பதால் கடலோர காவல் படையினரும் கடற்படையினரும் தீவிர சுற்றுக்காவலில் ஈடுபட்டுள்ளனர்.